மாடுகிறாங்க.
Hello சிக்கல் hello.
Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் வேட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட நாட்டரசன் கோட்டை ஐயப்பன் செட்டியார் அவரது காலை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பழனி சக்தி மாவீரன் கட்டாரி துணையோடு கல்வாசல் நாடு சேவினிப்பட்டி தன்மானப்படை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். மாடு நிக்கட்டும். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
மேலூர் கோடிஸ் அவரது காலை வாடிவாசல் கொண்டு வந்துருங்க. மதுரை மாவட்டம் மேலூர் கோடிஸ் ராஜா அவரது காலை வாடிவாசல் கொண்டு வந்துருங்க.
கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள்
மெடிக்கல் செக்கப் வந்துருங்க. இப்ப கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் மெடிக்கல் செக்கப் கொண்டு வந்துருங்க. அறிவிச்ச உடனே மெடிக்கல் செக்கப் வந்துருங்க.
தயவு செய்து மாட்டின் உரிமையாளர்கள் மாட்டுப்பிடி வீரர்கள் தங்களது வருகை பதிவு செய்யுமாறு விழாக்குழு சார்பாக தங்கள் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
தம்பி வடங்கட்டுற தம்பியா இருப்பா,
குறிப்பிட்ட நேரத்தில் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி நடைபெறுவதால் அழைப்புதலை ஏற்று பல்வேறு மாவட்டங்களில் வருகை புரிந்துள்ள மதிப்பிற்குரிய மாட்டினுடைய உரிமையாளர்களும் மாட்டுப்பிடி வீரர்களும் தங்களுடைய வருகை பதிவு செய்யுமாறு விழாக்குழு சார்பாக தங்கள் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
வடங்கட்டுற தம்பி இங்க வந்து போங்க மேடைக்கு. சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன. வாழ ஒரு ஆள் தம்பி, வாழ விட்டதுக்கு அப்புறம் வாழ பிடிங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு நாட்டரசன் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா, சேவடி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, காளையா காளையர்களா?
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் பழனி சக்தி மாவீரன் கட்டாரி துணையோடு கல்வாசல் நாடு சேவனிப்பட்டி தன்மானப்படை நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தி அடி நண்பர்கள் வாங்க. மேலூர் கோடி ராஜா அவரது காலை உள்ளே கொண்டு வாங்கனே. கண்டுப்பட்டி.